Title sponsor sixty Plus India, Astrovert, Vinayagar Mission School of Allied Health Sciences, Be Musician, Galatta Thayaga Naan Celebrating Mothers, powered by G T Holidays, Sunland Refined Sunflower Oil and Tamil Paneer. Associate sponsors I five Housing and Properties, Baby Amore and Saubhagya. Hospitality partner Novotel Chennai, Chamiers Road.
இவங்களை கூப்பிடுறதுல கலாட்டா மிகப்பெரிய பெருமிதம் கொள்ள போகிறது. சோ let's welcome யாரு?
Vadivukkarasi அம்மா அவர்கள். உங்க அம்மாக்கான ரோல் உங்க லைஃப்ல மேஜரா இருந்திருக்கும். So can we roll back to your அம்மா மெமரிஸ்?
அம்மாவை நினைக்காத நாளே இல்லை. இப்போ அவங்க இல்லை, இப்போ அவங்க இல்லை, she is no more. அவங்க தான், அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா என்னால் இதில் வந்திருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு கல்யாணமாகி அந்த கல்யாணம் நல்லா இல்லைன்னும் போதும் அதை தாங்கிக்கிட்டு, அதனால குழந்தை வந்தும் அந்த குழந்தைய வளர்க்குற பொறுப்பு எடுத்துக்கிட்டு அந்த குழந்தைய நல்லபடியாக வளர்த்து கொண்டாந்து நான் இந்த நடிக்கிற வேலையை ஒழுங்காக கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு எனக்கு வந்து மிகப்பெரிய பலமாக இருந்தது எங்கள் அம்மா தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அம்மாவா இல்லை வேற யாருன்னு கேட்டிருந்தா அம்மா தான் சொல்லியிருப்பேன். அப்பாவா ஹஸ்பண்டான்னு கேட்கும்போது அவங்க ரெண்டு பேருமே அனுப்பிட்டேன். ஒருத்தர் இறந்தே போயிட்டாரு, அது எங்கள் அப்பா. ஒருத்தர் ஓடியே போயிட்டார், அதனால அவரும் வேணாம். ஸோ அவங்க இல்லை என்னோட தன்னம்பிக்கைன்னு. அந்த தன்னம்பிக்கையிலே எங்கள் அம்மா தான் இருக்காங்க. எங்கள் அம்மா தான் அவங்க வந்து மேஜர் ரோல் இல்லை, அவங்க தான் வாழ்க்கையே. எனக்கு அம் அம்மா தாங்க எல்லாருக்குமே வாழ்க்கை. நமக்கு தெரியாது, நம்ம வந்து ஏதோ வந்து ஏன் இதை செஞ்சுட்டு போகக்கூடாதுன்னு ஏதோ அவங்க வேற ஏதோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் சொல்லும் போது பாரு எப்போ பாரு இந்த அம்மாவுக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு நம்ம நினச்சிடுறோம். அது கிடையவே கிடையாது. அவங்க இல்லைன்னா அவங்க தாங்க பலம், எல்லாமே அவங்க தாங்க நமக்கு. நான் எத்தனையோ படங்கள் வந்து அம்மா எனக்கு பிடிக்கலம்மா, எனக்கு பிடிக்கவே இல்லைம்மா, என்னம்மா கஷ்டமாக இருக்குது. இல்லை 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 முன்னால் முடியும்ப்பா, முடியும் முடியும், சரிம்மா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க, நீ வந்ததும் இந்த வேலையெல்லாம் செய்யாத, ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் பாரு. அதே மாதிரி அவங்க ரொம்ப உடம்பு சரியில்லாத போது கூட அவங்க ரூமை கிராஸ் பண்ணி என் ரூமுக்கு போவேன். வடிவு வந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்க. நான் போய் குளிச்சுட்டு வந்தேன்னா என்னம்மா நம்ம சல்லு புல்லு தான், நம்ம வந்து எப்போதும் போல
ஆ, எப்போதும் போல
காரசாரம்
சல்லு, என்னம்மா என்னம்மா நீ ஏம்மா மாத்திரை சாப்பிடலையா, என்னம்மா ஏம்மா இப்படி உயிர் எடுத்துன்னு இருக்கிற, அதே சல்லு புல்லோட.
ஆ
சரி சரி நீ போய் நீ போய் முதல்ல சாப்பிடு, அதுக்கு என்ன வச்சிருக்கீங்க சாப்பிடு. ஆமாம் இவங்க அப்படியே பிரியாணி தான் செஞ்சு வைப்பாங்க, நீ சொல்லிட்டு போனால் செஞ்சுருப்பாங்கன்னுவாங்க. அந்த மாதிரி நம்ம கோவத்தில் என்ன பேசினாலும் அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு நமக்கு வந்து பாசிட்டிவான ஒரு பதிலை கொடுத்து நம்மளை வந்து இவ்வளோ தூரம்
ஹோல்டு பண்ண
தூரம் வளர்த்துருக்காங்க இல்லையாம்மா?
மோட்டிவே வளர்த்தது தான் பெரிய விஷயம்.
கடைசியா அம்மா தவறுற அந்த ஒரு நாள், அதற்கு அடுத்த நாள் தனிமையில இருக்கும்போது அம்மா இல்லாததை நீங்க உணர்ந்தது. ஆனா அந்த அம்மா இல்லாதப்போ அந்த அந்த லாஸ்ட் டே, கடைசி நாள் எப்படி இருந்ததுமா?
அந்த கடைசி
என் மக, என் தங்கச்சி, எங்கள் அம்மா, நான், நாலே தான், நாலே பேர் தான்.
அப்படியே உட்காந்து எழுதிட்டு இருக்கும்போது எதிர்க்க பார்க்குறேன், அம்மா வந்து உட்காந்து, அவங்க எப்பவுமே கொஞ்சம் நீட்டாகிடுவாங்க. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டோம். அவங்க நடக்க முடியாமல் இருந்தாங்க, பட் இருந்தாலும் குளிச்சிடணும். அவங்களை குளிப்பாட்டி கொண்டாந்து உட்கார வச்சாங்க. சாப்பிட்றாங்க, டிஃபன்லாம் சாப்பிட்டு என்னை பார்த்துட்டே இருக்காங்க. நான் டைரி எழுதிட்டே அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்போ சொல்கிறாங்க, மட்டன் போன்லெஸ் மட்டன் வாங்கிடுவாங்க என் மகளுக்கு, அப்புறம் மார்கண்டை எலும்பு வாங்கிடுவாங்க சூப் போடுறதுக்கு. இதெல்லாமே எங்கள் டிரைவர் அண்ணா கிட்ட சொல்கிறாங்க. அவர் அப்படி போனார். இவங்க என்னை பார்த்துட்டே இருந்தாங்க. சட்டுன்னு இப்படி சாஞ்சாங்க. சாஞ்ச உடனே நான் என் மகளுக்கு தான், ஏன்னா என் மக தான் வந்து எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டவ. எங்கள் அம்மா என் மகளை பார்த்துக்கிட்டாங்க, அதே மாதிரி அவளும் எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டா. எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது, எப்படி பார்த்துக்கணும்னு கூட தெரியல. ஏய் அம்மா ஏதோ சரிறாங்க சரிறாங்கன்னா கிட்ட போய் எப்படி பண்ணால் கையில் மதர் மோதிரம் போட்டிருந்தாங்க, அது கழண்டு விழுந்துருச்சு. என்னவோ ஆயிடுச்சுன்றது மட்டும் எனக்கு ஃபீல் ஆகுது. பட் எனக்கு சொல்ல தெரியல, எனக்கு அழுக வரல. அம்மா அம்மா இல்லை நீ தைரியமா வா, வெளியில வா, வரும், உன்னால முடியும், மூச்சு விடு மூச்சு விடுன்னு அப்பவும் அவங்கள அதிகாரம் பண்றேனே தவிர தெரியல. அப்புறம் உடனே பக்கத்துல டாக்டர்லாம் வந்தாங்க. இல்லை ஷீஸ் நோ மோர்னாங்க. நோ மோர்னோடனே அவங்கள ரெடி பண்றதுல தான் இருந்தமே தவிர அப்பவும் அழலை. நான் தான் இருக்கேன், மற்றவங்க யாரும் இல்லை. பாப்பா குழந்தைக்கு தெரியாது தெரியாது.
எல்லாருமே பெண்கள் தான் அந்த இடத்துல.
ஸோ அதில் இருக்கேன். ஃபோன் பண்ணணும், என் பிரதருக்கு ஃபோன் பண்ணி, என் சிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி அவங்களெல்லாம் அசம்பிள் பண்ணுறதுல இருக்கேன். ஸோ அம்மாவை எங்கே படுக்க வைக்கணும் அந்த இதுலேயே இருந்துட்டேன். அன்றைக்கும் அழலை. அன்னைக்கு ஷூட்டிங் இல்லை, நல்ல வேலையாக. நெக்ஸ்ட் டே எனக்கு கா திருமதி செல்வம்னு ஒரு சீரியல் ஷூட்டிங்கு. நான் ஃபோ அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே அது நேச்சர், யாரையும் எதுவுமே சொல்ல முடியாது. என்னம்மாண்ணா இப்படி ஆயிடுச்சுங்க. சரி எல்லாரும் வந்துட்டாங்க. அடுத்து மேனேஜர் கேட்குறது, நாளைக்கு எப்படிம்மா? ஒரே செகண்ட் தான் யோசிச்சேன். நாளைக்கு நான் கேட்குறேன் சார், எப்போ இதெல்லாம் முடியுதுன்னு கேட்குறேன். கேட்டுட்டு ரெண்டு மணி கால் ஷீட் போட்டுக்கோங்க, நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே தேர்ஸ்டே, வெனஸ்டே இறந்தாங்க. தேர்ஸ்டே ஒன்றரை மூணு ராகு காலத்தில் முடிக்கணும். நாங்கள் கடகடன்னு எல்லாமே அவங்க வர்றவங்க போகிறவங்கள தான் க கவனிச்சிட்டு இருந்தேன்னு. ஏன்னா வீடுன்றது அவங்கள வச்ச உடனே மற்றதெல்லாம் கரெக்ட் பண்ணணும் இல்லையா?
கரெக்ட். ஆமா, அந்த இடம்
ஏன்னா வர்றவங்க உட்காரணும், போட அது அந்த இதில் தான் இருந்தேனே தவிர இங்கே ஒரு ஒரு அம்மா நம்மளை விட்டு போச்சுங்கிறத யோசிக்க கூட எனக்கு நேரம் இல்லை. பண்ண முடித்தோம். நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே எடுத்துட்டு போகும்போது இல்லை ஏன்னு அப்போ தான் எனக்கு வந்து ஒரு மாதிரி பஸ்ட் அவுட் ஆனேன். பஸ்ட் அவுட் ஆகி திரும்பி வந்தோம். என் மைண்டில் வந்து ஷூட்டிங் ஷூட்டிங் சொல்லிட்டோம் நம்ம அப்படின்னு. இந்த வந்தவங்க எல்லாம் போகணும், ரிலேஷன்ஸ் எல்லாம் போகணும்ல, அதனால் அவங்கள அனுப்புறதுலேயே இருக்கேன். என்ன நம்ம பாட்டுக்கு எந்திரிச்சு போனால் நம்மளை ஏதாவது சொல்லுவாங்க இவங்கன்னு. எல்லாரும் போன உடனே குளிச்சுட்டு நான் பாட்டுக்கு ஷூட்டிங் போயிட்டேன். ஷூட்டிங் போனால் நாங்கள் விசாரிக்கணும், ஆ ஆமாம் இல்லை நல்லா இருந்தாங்க அப்படியே அப்படியே இதே மாதிரி கதை சொல்லிட்டு கடை கடைன்னு சீன் அப்படியே போயிடுச்சு. அன்னைக்கு நைட்டு வந்து படுக்கும் போது மூணே பேர் இருக்கும், பயமா இருக்கு.
ம்.
அதான்.
மூணு பேர் தான் இருக்கும், பயம் வந்துருச்சு. நான் என் மக, நான் தனியாக இருப்பேன், என் மக எங்கள் அம்மாவோட இருக்கும், என் தங்கச்சி ஹாலில் இருப்பாங்க. நாங்கள் மூணு பேரும் அந்த கட்டிலெல்லாம் இல்லாமல் மடக்கிற கட்டில் ஒன்று வச்சு அந்த கட்டில் எடுத்துன்னு வந்து போட்டு மூணு பேரும் ஒரே ரூமில் படுக்கிறோம். தூக்கமே இல்லை, மூணு பேரும் கொட்ட கொட்ட கொட்டான்னு முழிச்சிட்டு இருக்கோம். முழிச்சிட்டு இருக்கிறோமே தவிர அழலை, ஒன்றுமே பண்ணலை. இந்த நிமிஷம் வரலும் எங்கள் அம்மாவை பற்றி நினைக்கிறேன், எல்லாம் பண்ணுறேனே தவிர பட் எனக்கு அழுகையே வரல. சில பேர் வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா நம்மக்கிட்ட ஷூட்டிங்கில், எங்கள் அம்மாவை வந்து கரெக்ட் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே பெரிய டென்ஷனை. நான் சொன்னேன், வேண்டாம், don't feel like that. இப்போ வரலாம் அவங்களுக்கு என்ன சந்தோஷமோ அதை செஞ்சிருங்க, அதுதான் நல்லது.
பட் தெரியாது. ம்.
எங்கள் அம்மாவை நான் சல்லு புல்லுன்னு வேணே தவிர பட் எங்கள் அம்மாவை மகாராணி மாதிரி வச்சுருந்தேன்.
அதாவது அம்மா வந்து அம்மா தவறுறாங்க, அழுக வரல அப்படின்றீங்கம்மா. ஏன்னா இது வரைக்கும் vadivukkarasi அம்மாவை நாங்க போல்டா தான் பார்த்துருக்கோம், சரியா? இப்ப வாழ்க்கையில நீங்க உடஞ்சு அழுதுதுன்னா எப்போமா?
நம்ம எதை செஞ்சாலும் எதை வாங்கினாலும் எதையாவது ஒரு பொருளை பார்த்தாலும் இது பாப்பாவுக்கு நல்லா இருக்கும், இது பேத்திக்கு நல்லா இருக்கும், இது தங்கச்சிக்கு பிடிக்கும், இது அண்ணனுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதை அலட்சியப்படுத்தும் போது தாங்க முடிய மாட்டேங்குது. அதை அலட்சியப்படுத்திக்கிட்டே இருக்கும் போது நம்ம திருந்தவே மாட்டேங்கிறோமேன்னு என் மேல எனக்கு வருத்தம் வருத்தம் வருது.
ஆ. அத தாண்டி
எனக்கு இப்ப இங்க பேசும்போது எனக்கு கண்ணு கலங்குது. ஏன்னா பொதுவாவே வந்துட்டு ஒரு எமோஷன்றதை நம்ம கட்டுப்படுத்த கூடாதுமா நம்ம.
இல்ல.
அதுதான்.
இல்லை இல்லை, நான் கட்டுப்படுத்த மாட்டேன்.
ஆ.
ரோஜா ஷூட்டிங்லலாம் வந்து எனக்கு காயத்ரி தான் எனக்கு மக. நான் பெறாத மகன்னா காயத்ரி. அப்புறம் காவியான்னு சொல்லிட்டு இப்போ பாக்கியலட்சுமி சீரியலுக்கெல்லாம் எழுதுது அந்த பொண்ணு. இவங்க வந்து இவங்க ரெண்டு பேரும் என்னோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானவங்க. ஆறுதல் சொல்றதுல கூட ஒரு விதம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் காயத்ரி எல்லாம் பார்த்தேன்னா அப்படியே கட்டி பிடிச்சி ஓன்னு சத்தம் போட்டு அழுவேன். ரோஜா ஷூட்டிங்ல கதவை சாத்திட்டு ஓன்னு ஏம்மா ஏம்மா இல்லை யாருமே இந்த மாதிரி புரிஞ்சுக்கமா, புரிஞ்சுக்கலன்னா விடுங்கம்மா, அவங்கள மாத்திக்கவும் முடியாது.
ம்.
நீங்க ஷூட்டிங்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, அவங்களுக்கும் எது செஞ்சாலும் அவங்களும் உங்க உங்ககிட்ட ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்கன்னா செய்யாதீங்க அப்படின்னு என்னை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவா, என்னால் முடியாது. ஸோ உங்களை உங்களால் மாற்றிக்க முடியாதுன்னா இதை மாற்றிக்கிங்க, அழாதீங்க, இது எதிர்பார்க்காதீங்க. அவங்க வந்து உங்களை வந்து ஆஹா எனக்காக வாங்கிட்டு வந்தியா ரொம்ப thanks அப்படின்னு சொல்லுவாங்கன்றது எதிர்பார்க்காதீங்க. உங்கள் ஆசைக்காக செஞ்சிருங்க. நீங்கள் செல்ஃபிஷ்மா, உங்கள் சந்தோஷத்துக்காக வாங்கி கொடுக்குறீங்க, வாங்கி கொடுத்ததோட நிறுத்திக்கிங்க, நீங்கள் எதிர்பார்க்காதீங்கன்னு என்னை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவா. நான் அங்கே தான் அவகிட்ட மட்டும்தான் பஸ்ட் அவுட் ஆகி அழுவேன்.
இருந்தாலும் நான் அம்மா கிட்ட இவ்ளோ கோவப்பட்டிருக்க கூடாது. இந்த இடத்துல கொஞ்சம் பணிவா பேசியிருந்திருக்கலாம் அப்படின்னு நீங்க அத நினைச்சு நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்களா?
வருத்தப்படுறது.
நிறைய நிறைய அவங்க வந்து வீல் சேரில் என்ன ஸ்லிப் ஆயிட்டாங்க.
அது என்ன?
அதுக்கப்புறம் வீல் சேர் வீல் சேரில் உட்காந்து வெளியில் வர மாட்டாங்க.
ஓ.
அவங்களுக்கு ப்ரெஸ்டீஜ். இல்லை இல்லை நான் நடப்பேன், என்னை யாரும் பிடிக்காதீங்க, இந்த மாதிரி விழுந்து தொலைவம்மா அப்படின்னு எனக்கு அப்போ ரொம்ப கோவம் வரும். விழுந்து தொலைச்சிருவேன், ஏன் அப்படி பண்ற, ஏன் இப்படி உயிரை வாங்குற, நீ நடக்க முடியாது, வீல் சேரில் உட்காரு, அதுக்கு தானே நான் ஃபேஷனாக வீல் சேர் வாங்கியிருக்கேன், நல்லா இருக்கும், நீ உட்காரு, நீ பேசாம இரு, உனக்கு தெரியாது, நான் நடப்பேன் அப்படின்பாங்க. அவங்களுடைய அந்த இயலாமை. அதே மாதிரி அவங்களுக்கு ஏஜ் ஆக ஆக யாராவது வந்து பேசிட்டு இருக்கணும்னு நினைப்பாங்க அவங்க கூட.
ஆ, கண்டிப்பா.
அதெல்லாம் என்னால் செய்ய முடியல. காரணம் என்னன்னா, I was running behind the work. இவங்களை நல்லா ஆக்கணும்னாவே நான் பணம் சம்பாதிக்க ஓடணும்.
கண்டிப்பா.
ம்.
ஸோ அந்த விஷயத்துல இருக்கு.
ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு தான் அதிகமா இருந்தது.
ஸோ அப்போ அதை நினச்சி ஓடிட்டு இருந்தேனே தவிர கைண்டா நான் பேசலையே. நான் நினச்சிக்கலாம் மகாராணி மாதிரி வச்சேன்னு, ஆனால் அந்த அம்மா என்ன யோசிச்சதுன்னு தெரியாதுல்ல.
என்ன மாதிரி வச்சு
எப்ப பார்த்தாலும் மகன் நம்மள திட்டிட்டு இருக்கா அப்படின்னு யோசி
ஆ திட்டிகிட்டே இருக்கேன். ஆமாம், அது புத்தி தான் தெரிஞ்சதே அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ.
இப்போ எங்கள் அண்ணாவோ யாரோ வந்து ஏன் வடிவு இந்த மாதிரி பேசுது அப்படின்னா, அவ புத்தி தான் தெரியும்ல, அவ ஏதோ பாவம் டென்ஷனு, ஷூட்டிங் டென்ஷன் விட்டுருங்க அப்படின்னு எல்லாருக்கும் சமாதானம் பண்ணாங்க. ஆனா அவங்க மண் இன்னர் ஹார்ட்ல என்ன இருந்ததுன்னு தெரியலல்ல. அது எனக்கு ரொம்ப வருத்தம்.
ஓ. ஆமா, இப்ப உங்கள் நீங்க உங்க அம்மாவை பத்தி வந்து பேசியிருந்தீங்க. டிசம்பர் இருபத்தி ரெண்டு உங்க லைஃப்ல எவ்வளவு முக்கியமானது?
ஐயோ, இவ்வளவு தூரம் தெரிஞ்சிருக்கா?
ஆமா, கண்டிப்பா.
டிசம்பர் இருபத்தி ரெண்டு வந்து என் மக பிறந்த நாள்.
ம்.
நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் அவங்க பிறந்தது. திங்கக்கிழமை அது. டிசம்பர் டுவெண்ட்டியத் வரலும் வந்து நான் வேலுண்டு வினையிலை ஷூட்டிங்கில் இருக்கேன். இருபத்தி ரெண்டு தான் குழந்தை பிறக்குது. முதல்லயே சொல்லிட்டாங்க, இது வந்து ப்ரெஷியஸ் பேபி. அந்த டாக்டரம்மா நினச்சாங்க அதை ப்ரெஷியஸ் பேபின்னு.
ஏன் உண்மைதானம்மா?
அதுக்கப்புறம் சேட்டன்றது எனக்கு தான் தெரியும்ன்றீங்களா?
அதனால அவங்க வந்து சிசரியன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம்ல எல்லாத்தையும். அதனால இருபது வரலும் ஷூட்டிங் டேட்டு கொடுத்து அம்பிகா, விஜயகாந்த் சார், டெல்லி கணேஷ் சார், நம்பியார் சுவாமி இவங்களோடெல்லாம் ஒரு சாங்கு எடுக்கிறாங்க. கே சங்கர், அந்த சங்கர் சார் அவர் எடுக்கிறாரு.
ஓகே.
அப்போ சொல்றாரு, ஐயோ ரொம்ப நிறமாசமா இருக்கு, இருபத்தி ரெண்டாம் தேதி வேற இதுக்கு சிசரின்னு இப்போ உட்கார வச்செல்லாம் டான்ஸ் பண்றோமே சார், நான் உட்காரும் போது குழந்தை பிறந்துச்சுன்னா எனக்கு தெரியாது சாருங்கிற.
சுகப்பிரசவம்.
அதனால அந்த மாதிரி. பட் அவங்கெல்லாம் ரொம்ப தங்கமா பாத்துக்குவாங்க. கே ஆஹா இது வரலாம்.
இல்ல வயிறு எதுவும் தெரியாதாம்மா? ஓ, க்ளோஸ் ஷாட் தான்.
நீங்க ஃபிட்டு தான். ஆமா.
ஆஹ் இப்பதான் இப்பதான் போட்டோவே எடுத்து போடுறாங்களப்பா.
<laughs>
ஏப்பா என் வயிறு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு யூடியூப்ல எல்லாம் போடுறாங்க, எனக்கு வெக்கமா இருக்குது.
மதர்ஸ் போட்டோ ஷூட் வேற பண்ணுவாங்க.
ஐயோ எனக்கு அதெல்லாம் வெக்கமா இருக்குது எனக்கு.
ஆ. ஆமா. அந்த டைம்லலாம் நீங்க வந்து ஃபுல் பிரெக்னன்சியோட ஷூட்டிங்கே போயிடுறது.
ஆமா ஷூட்டிங்கே போய் இது
ஆமா.
சூப்பர்ல.
வரலாமெல்லாம் எடுத்தாங்க.
ஆ.
வா.
வச்சுட்டு அது வரலாமா அம்பிகா என்னை வச்சு டான்ஸ் பண்ற மாதிரி எல்லாம் அந்த ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்சது. அப்போ வந்து என் ஹஸ்பண்டுக்கு இன்னொரு கல்யாணம் ஆயிருந்தது.
ஓ.
அவரை ஹஸ்பண்ட் இப்போ சொல்லாம சொல்லக்கூடாதுன்னு தெரியாது, பாவம்
எக்ஸ்.
எக்ஸ்.
வேணாம், பாப்பா பாப்பாவோட அப்பாவுக்கு அப்படி
ஆ.
பாப்பாவோட அப்பா.
சொல்லிடுவோம்.
ஆ அப்படி சொல்லிக்கலாம்.
ஆ.
ஏன் பாவம் அவர் மனசை ஏன் நம்ம கஷ்டப்படுத்துவான்னு.
ஓகே.
அவர் போனதுக்கு அப்புறம் அப்பா ஐயோ போயிட்டாருன்னோ, அதனால வேணாம்.
<laughs>
எங்க பாப்பாவோட அப்பாவுக்கு எனக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே அவர் அவங்க ஊர்ல போய் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டார்.
ஆ.
பண்ணிட்டு வந்து அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு.
ஆ.
அந்த குழந்தைய அவங்க வந்து ஏதோ ஹாஸ்டல் ஹாஸ்டல்ல சேர்த்தாங்க, ஏதோ ஒரு சம் ப்ராப்ளம்.
ஆ.
ஸோ நான் அந்த குழந்தைய போய் அடாப்ட் பண்ணின்னு வந்துட்டேன்.
ஓ.
அவங்களோட கொ- ஓ.
ஆமா, அந்த குழந்தைய எடுத்துன்னு வந்து நான் வளர்க்குறேன்.
ஓ.
நான் வளர்த்து அது எல்கேஜி, அது நல்லா படிக்கும். இப்போ அது அமெரிக்காவில் கல்யாணம் ஆகி அதுக்கு ரெண்டு குழந்தைன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
அந்த குழந்தைய வளர்த்துன்னு இருக்கேன். அந்த குழந்தை தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுது கூடையெல்லாம் எடுத்து ரெடி பண்றதுக்கு. இந்த டிசம்பர் டுவெண்ட்டி செகண்டுக்காக அவளை இப்போ கொண்டாடுறத எல்லாம் வச்சுட்டு இப்போ சுபா நம்ம போகிறோம், அம்மா ஹாஸ்பிட்டல் போகிறேன், நீ கூட வான்னு சொல்லிட்டு அவளை தான் லேபர் ரூமுக்கு கூப்பிட்டு போய்
ஓகே.
ஓகே.
அவளை ஒரு சேர்ல உட்கார வச்சுட்டு நான் லேபர் ரூம்ல இருந்தேன். நான் டாக்டர் மாட்ட சொன்னேன், இந்த நட்சத்திரம்லாம் பார்த்து எனக்கு வந்து மக நட்சத்திரத்தில் தான் பிறக்கணும். ஏன்னா என்னோட ஃப்ரெண்டு வந்து ஸ்ரீபிரியா,
ம மகரம்.
ஓ.
ஓ மேம். ஆ.
அவங்க நட்சத்திரம் மகம்,
மகம்.
ஓ.
அதனால எனக்கு வந்து மக நட்சத்திரத்தில் தான் பிறக்கணும் குழந்தை அப்படின்னு எல்லாம். ஆனா ஒரு மூணு மூணுக்கு பிறந்தனால அது பூரம் ஆயிடுச்சு.
ஓ.
ஆனாலும் அது சிம்ம ராசி தான்.
எஸ்.
ஓகேவா? புடிவாதம் எல்லாமே அப்படியே இருக்கும்ல.
ஆமா.
நான் சொன்னேன், குழந்தை பிறக்கும் போது நான் என்னை தேட்டருக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க, அதனால இவளை வீட்டுக்கு அனுப்பணும்னு என் என்னோட நாத்தனார் வீட்டுக்கு கூப்பிட்டு கமலியை கிட்ட சுபாவை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன். சுபா அது வரலும் சுபா என்கிட்ட தான் வளர்ந்தது.
குழந்தை. ஆ ஃபர்ஸ்ட்.
அந்த வளர்ந்த நன்றி தான் இன்னைக்கும் அதுக்கு அமெரிக்காவில் கல்யாணம் ஆகி நல்லபடியா இருக்கிறாங்க. இன்னைக்கும் வந்தா என்னை பார்த்துட்டு போவான், அம்மா அம்மாங்கிறதுல இருக்காங்க. ஆஹ் இந்த அம்மா பிறந்த உடனே எங்க அப்பா பேரு சண்முகம்.
ஆ.
எனக்கு ரொம்ப டியர் ஃப்ரெண்டு இன்னைக்கும் இந்த நிமிஷம் வரலுமே வந்து ஸ்ரீபிரியா அவங்க தான். நான் யூஸ்வலா வந்து ஸ்ரீபிரியா அவங்க எனக்கு ஃப்ரெண்டு, ஆனா நான் அவங்களுக்கு ஃப்ரெண்டா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லுவேன். ஆனா அவங்க சமீபமா ஒரு இன்டர்வியூல சொன்னாங்க, என் ஃப்ரெண்டு வந்து ராதிகா, சின்ன வயசுல இருந்து வளர்ந்தோம், அடுத்தது vadivukkarasi என் ஃப்ரெண்டு, நாங்க எனக்கு வந்து ஆஸ்கர் அவார்டு வாங்கின மாதிரி இருந்தது.
அப்பா.
பரவாயில்ல.
எனக்கு அவங்க ஃப்ரெண்டுங்கிறனால, எங்க அப்பா பேர் சண்முகங்கிறனால சண்முக பிரியான்னு பேர் வச்சு.
ஏன் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ரீபிரியா அவங்க மேல
ஓ.
ஆமா ஆமாங்க, நம்ம ஒரு ஃப்ரெண்டுன்னா நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கிற காலகட்டத்துல நமக்கு வந்து கூட நின்று நம்ம சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறவங்க ஃப்ரெண்ட் இல்லை.
பெரிய இது? ஆ. ஓகே.
நம்ம வருத்தப்பட்டு ஆறுதலுக்கு ஆளே இல்லைன்னும் போது முதல்ல ஆளா வந்து நிக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் ட்ரூ ஃப்ரெண்ட்.
கஷ்டத்துல.
அதாம்மா இப்ப ரீசெண்டா அந்த டாடான்னு ஒரு படம் வந்துச்சு.
ஆமா.
அதுல இது மாதிரி தான் சிங்கிள் பேரண்ட் அந்த ஒரு மாதிரி இருக்கும்.
ம் ஓகே.
அந்த மாதிரி என்னைக்காச்சும் உங்களுடைய மகள் வந்துட்டு அப்பா எங்க இருக்காரு அப்படின்ற கேள்வி வந்து கேட்டிருக்காங்களா?
ம்
இல்ல அம்மா கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக கேட்காமலே இருந்திருக்காங்களா?
இல்லை இல்லை கேட்டாங்க.
ஆ
அவங்க கொஞ்சம் வளரும் போது நான் என்ன பண்ணுவேன், அவங்கள கூட்டிட்டு இவர் இருக்கிற ஊருக்கு கூப்பிட்டு போவேன். அவர் கும்பகோணத்துல இருந்தார், கூட்டிட்டு போவேன். அங்கே ஹோட்டலில் தங்கிட்டு நானும் பாப்பாவும் வந்திருக்கோம், பாப்பா உங்களை பார்க்கணும், அவ்வளோ. நம்ம அவங்க அவங்க லைஃப்ல டிஸ்டர்ப் பண்ணல.
கரெக்ட்.
அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அவங்க ஒன்றுமே பண்ணலை. அவங்களுக்கு என்ன வேணும், லாரி வேணுமா எடுத்துக்கோ, கார் வேணுமா எடுத்துக்கோ, என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் சரி. நீ லாரி பிஸ்னஸ் வேணுமா எடுத்துக்கோ. இதெல்லாம் ஃப்ராங்காகவே நான் கேமரா முன்னாடி சொல்லிட்டு இருக்கேன். லாரி பிஸ்னஸ் வேணுமா எடுத்துக்கோங்க, நீங்களே பார்த்துக்கோங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னை எந்த விதத்துல நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நாளை பின்ன குழந்தை வளர்க்குறதுக்கு எனக்கு காசு வேணும்னோ ஜீவனாம்சம் வேணும்னோ உங்ககிட்ட வந்து நிற்க மாட்டேன்
முக்கிய ஒரு மிகப்பெரிய கேட்டு
அப்படின்னு எழுதி கொடுத்து தான் நான் வந்தேன். ஆனா குழந்தை வளரும் போது அதுக்கு தோணும்ல, அது என்ன தப்பு பண்ணுச்சு?
கேக்கும் இல்லையா? ஆ.
அதனால ஏன்னா அந்த குழந்தையும் பெரிய குழந்தை, நான் வளர்த்த குழந்தையும் கூப்பிட்டு போயிட்டாங்க, அந்த பொண்ணை கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஆமா. ஆ.
அதனால இந்த குழந்தை பார்க்கணுன்னும் போது போய் பார்க்கும். அப்போ அவருக்கு வந்து இன்னொரு குழந்தை பிறந்திருந்தது.
ஆ.
அவர் பண்ண தப்பு என்னன்னா, மெட்ராஸ்க்கு வந்தாருன்னா அவரோட பிஸ்னஸ் எல்லாம் இங்கே தான், அந்த லாரி பிஸ்னஸ். அதுக்கு நான் தான் கையெழுத்து போடணும்.
ஓ!
ஸோ கையெழுத்து போட்டால் அவங்க பணம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது நம்ம வேணாம் தான் நம்ம விட்டுட்டோம், அதெல்லாம் நம்ம கேட்கவும் கூடாது.
ஆமா.
அப்போது அவரோட பர்ஸில் அவர் அந்த ரெண்டாவது பிறந்த, ஏன்னா முதல் பொண்ணு அவருக்கு பிடிக்காது, ஏன்னா அது என்னோட ப்ராட்டப்பில் இருந்துருச்சு.
ஆ. ஓ!
அதனால அது வந்து அவரை அவரை விட்டு ஒரு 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 அடி தள்ளியே இருக்கும்.
சுபா. ஆ.
ஓகேங்களா? இந்த ரெண்டாவது குழந்தையும் குழந்தையும் அவரும் இருந்த ஃபோட்டோவை அவர் பர்ஸில் வச்சுருந்தார். அதை இது பார்த்துருச்சு இந்த சண்முக பிரியா.
ஆ.
ஓகேவா, இது யாரு அப்படின்ன உடனே,
ஆ. உங்களுக்கு தெரியவே தெரியாது அப்போ வரைக்குமே.
ஆஹா, அப்போ இன்னொரு குழந்தையும் பிறந்ததெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
இன்னொரு குழந்தை
தெரியவே தெரியாது.
அது அதையும் மறைக்கிறாங்க.
ஓ!
ஃபர்ஸ்ட்டுக்கு அவங்க போய் கல்யாணம் பண்ணதையும் மறைச்சாங்க, அடுத்து இன்னொரு வாழ்க்கை வாழ்ந்து குழந்தை பிறந்ததையும் மறைச்சிட்டாங்க. சரி, எனக்கு தெரியும், நம்ம வேணான்னு விட்டதுக்கு அப்புறம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே இது மைண்டு மாறிடுச்சு. இது யாருன்னு, இது வந்து உன் தங்கச்சி அப்படின்னு. கிடையாது, I am the only daughter, எங்க தங்கச்சி வந்தது? அதெல்லாம் பேசும் இல்லை இதுங்கெல்லாம்.
கண்டிப்பா.
அப்பத்துல இருந்து நம்ம போலாமா, அப்பா வந்தாங்கன்னா போ கூட்டிட்டு போவான்னா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு அவங்க வேண்டாம் விலகிட்டாங்க.
அவங்களே விலகிட்டாங்க.
ஆ
அ நீங்க வந்து ம் எடுத்த தப்பான டெ- ஏன்னா இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க இல்லையா?
தப்பான டெசிஷன், நிறைய தப்பான டெசிஷன் எடுப்பேன்னு சொன்னேன்.
What is the தப்பான டெசிஷன்?
நான் தப்பான டிசிஷன் எடுத்தது வந்து என்னோட கல்யாணம். அது வந்து என்ன சொல்றது, கல்யாணம், அதுக்கு அடுத்து வந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாமே தப்பு தப்பாக ஒரு டிசிஷன் எடுத்துட்டேன். ரெண்டாவது கல்யாணம்ன்றது சொல்றதா என்ன சொல்றதுன்னு எனக்கு அது தெரியல.
அப்போ வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ குழந்தை தானே, அவர் வேணாம், அவர் மியூச்சுவல் டிவோர்ஸ் கொடுத்துட்டீங்க, அடுத்து நீங்கள் இப்படியேவா இருக்க போகிறீங்க அப்படின்னு நம்மளை வந்து பெருசாக இவங்கெல்லாம் நம்ம கூடவே வர்ற மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க.
அட்வைஸ் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி வரும்போது அந்த காலகட்டத்தில் எல்லாமே நம்மளை சுற்றி ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்கன்ற மாதிரி ஒரு மற்றவங்க சொல்கிறது கரெக்டா, நம்மளை எல்லாரும் ஏமாத்துறாங்க, நமக்குன்னு ஒரு லைஃப் இருக்கணுமா, இப்படி ஓ நம்ம பின்னாடியே வந்து நிற்கிறாங்களே, இவங்க நல்லவங்களா கெட்ட, எதுவுமே ஒரு குழப்பத்தில் ஒரு முடிவெடுத்து அதனால I lost so many things. என்னோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் போச்சு. அவங்களுக்கு கேரண்டி கையெழுத்து போட்டு அவங்க பேரெல்லாம் இப்போ நான் சொல்ல விரும்பல, அவங்களே பாவம்
ஓகே,
That's okay.
இப்போ கஷ்டம்தான் படுறாங்க, இப்படி பண்ணா எப்படி ஆகுறது பின்ன
நான் ஏமாத்தினா எப்படி?
What goes around comes around. Karma
ah
Karma is a boomerang.
karma.
எப்படி வரும் பாவம். அதனால அவங்க பேர் சொல்ல வேணாம், இன்னும் கஷ்டப்படுவாங்க அவங்கெல்லாம். அதனால அவங்களுக்கு கேரண்டி கையெழுத்து போட்டு நான் கட்டின வீடு போச்சு, நகை நட்டு போச்சு, எல்லாம் போச்சு. இது டார்ச்சர் ஆயிடுச்சு. இதுக்காக கோர்ட்டுக்கு நடக்கிறது அது ஒரு பெரிய டார்ச்சராக இருந்தது.
ஐயோ,
அப்போது கோர்ட்லலாம் சொ என்ன சொன்னாங்கன்னா, என்னோட வக்கீல் ஒருத்தர் என்ன சொன்னார், நீங்கள் ஒரே முறை சைதாப்பேட்டை கோர்ட்டில் வந்து நின்று இந்த மாதிரி நடந்ததுன்றது உண்மையை மட்டும் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இழந்ததெல்லாம் நான் திருப்பி வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னாங்க. அப்போ என் மகளுக்கு கல்யாணம்லாம் ஆகலை, அப்போ தான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கு. அப்போ அது என்கிட்ட வந்து கேட்குது, இப்போ அவங்கள பற்றி இந்த மாதிரி ஒரு குற்றம் சொன்னீன்னா இதெல்லாம் யாருக்காகம்மா செய்கிற அப்படின்னு அவ கேள்வி கேட்டான். ஆமா கண்ணு, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன், இதெல்லாம் எங்க அப்பா சம்பாரிச்சது இல்லை, இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது, நான் உங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் இல்லை கண்ணு, எங்களுக்கு தானே, வேண்டாம், நீ வந்து கோர்ட்டுக்கு போய் இவங்க இந்த தப்பை பண்ணாங்கன்னு நம்ம கூட பழகினவங்க அவங்க அவங்க மறந்துருக்கலாம், ஆனா நம்ம மறக்க கூடாது, அவங்களும் நம்ம வீட்டுல பழகினவங்க தானே, அவங்கள பார்த்து கை நீட்டினா உனக்கு எல்லாம் வரும், அதனால அசிங்கப்படுறது நான், நான் ஸ்கூலுக்கு போகணும், இதெல்லாம் இருக்கு, வேண்டவே வேண்டாம், விட்டுடு, போனது போட்டோம், ஆனா நீ நல்லா சம்பாதிப்பம்மா, மறுபடியும் சம்பாதிப்பேன்னா அதே மாதிரி வாழை மரத்தை வெட்டி விட்டா அந்த குருத்துல இருந்து
மறுபடியும்
வளரும்.
முளைக்கிற மாதிரி எல்லாமே போச்சு. நான் இருந்த வீடு நகை நட்டு எல்லாம் போய் அம்போன்னு படுத்திருந்தேன். அப்பதான் வந்து வான்மதின்னு ஒரு படம் நடிக்க ஆரம்பிச்சு திருப்பி அப்படி முளைச்சி வந்து இப்போ
ரீஎன்ட்ரி Super.
சூப்பர்மா. Thank you thank you so much. ரொம்ப அழகா நிறைய விஷயங்கள் எங்க கூட வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ கலாட்டா இந்த ஒரு நாள்ல உங்களை பெருமைப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப நாங்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஓ
அந்த பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள் வந்து உங்களை வந்து சந்திக்க வராங்க.
ம் ஓ
ஆமா,
ஸோ உங்களை சந்திச்சு அவங்க வந்து உங்களை பெருமைப்படுத்தும் விதமாக
ஒரு விருது கொடுக்க போறாங்க.
ஓ ஓ
இருக்கிறாங்க. பாத்துடலாமாமா?
எஸ்.
ஓ கண்டிப்பா.
என்னை கிள்ளும் முன் விரல் மெத்த என் மொத்தத்தை நான்
ஸோ இப்போ அம்மாவுக்கு வந்து ஒரு மொமெண்டம் கொடுக்கறதுக்காக நம்மளுடைய ஐஃபை ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸ்ல இருந்து மிஸ்டர் சேர்மன் பிரசாத் அவர்களை வந்து அன்போடு மேடை அழைக்கிறோம்.
மேடை கலைக்கிறோம்.
புரிஞ்சுக்குவேன்னு நான் நினைக்கிறேன்.
மாலை கிரீடம் மட்டும் கிடையாது, இப்ப அந்த குழந்தைங்க அப்படியே உங்களுக்கு பரிசுகளும் கொடுக்க போறாங்க.
பரிசுகளும் இருக்கு.
எல்லாரும் சேர்ந்து கொடுத்துறீங்களா? ஆமா ஆமா, புடிச்சுக்கோடா, சும்மா கை கை வச்சுக்கோ.
ஓகே, சௌபாக்கியா வழங்கும் ஒரு அழகிய மிக்சிமா உங்களுக்காக.
அந்த மைக்கை வந்து.
அண்ட் பிசு பிசுப்பு இல்லாத சன்லேண்ட் ரீஃபைன் சன்ஃபிளவர் ஆயில் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஹேம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க.
என்.
ஃபைனலா தமிழ் பன்னீர் வழங்கும் ஒரு அழகிய கிஃப்ட் ஹேம்பர் உங்களுக்கு.
Title sponsor sixty Plus India, Astrovert, Vinayagar Mission School of Allied Health Sciences, Be Musician, Galatta Thayaga Naan Celebrating Mothers, powered by G T Holidays, Sunland Refined Sunflower Oil and Tamil Paneer. Associate sponsors I five Housing and Properties, Baby Amore and Saubhagya. Hospitality partner Novotel Chennai, Chamiers Road.